தமிழ்ச் சுருக்கெழுத்து இளநிலை, ஜனவரி 1999. Ready for hardware's dictation. நாட்டு முன்னேற்றமும் கடமையும் இளைஞர்களின் கருத்தரங்கில் கலந்து கொள்ள வாய்ப்பளித்தமைக்கு அறிஞர் சிந்தனைக்குரிய முதற்கண் சமூக பொருளாதாரத் துறையிலும் புகழ்பெற்ற பெருமக்களின் அறிவுரைகளை கவனமாக கேட்டுக் கொண்டிருந்தேன். தடைகளாக எவையெல்லாம் நீக்குவதன் மூலம் குறிப்பிட்டு பெறமுடியுமென்று பலரும் பேசினார்கள். துன்பங்களை வலியுறுத்தி சொல்ல முடியாத தாங்கி தலைமுறையினர் இன்னுயிரையும் செய்ததன் தியாகம் விளைவாகத்தான் பெருமைக்குரிய உலகத்தில் சுதந்திரம் வரிசையில் நாமும் பெற்றிருக்கிறோம். உண்மையிலேயே பாடுபட்ட முன்னோர்கள் நலன்களையெல்லாம் கனவு வருங்கால அனுபவித்து கொண்டு வருகிறோம். கண்டார்களோ கண்ணும் கருத்துமாக பாதுகாப்பதுதான் சந்ததியினருக்கு பாரம்பரியம் அடிமைப்பட்டு நாட்டுப்பற்றும் ஒற்றுமை உணர்வும் செய்ய வேண்டிய ஒரு காலத்தில் என்ன என்பதை அந்நியர்களின் காரணத்தால்தான் ஆட்சியில் விடுதலைக்காக போராடிய நேரத்தில் அடைந்த குறைத்து கொண்டே வருந்தத்தக்கதாகும். தடுத்து நிறுத்த மிக மிக அவசியம். ஆதலால் வகை செய்ய வேண்டும். கட்டுப்பாடும் ஆர்வமும் இன்னல்கள் இருந்தனவோ கொஞ்சம் கொஞ்சமாக வந்திருப்பது உடையவர்களே நல்லொழுக்கம் அர்ப்பணித்து கொள்ள வேண்டுமென்று முசிறியிலுள்ள கரூரிலுள்ள வளர்மதி தொழில் அகத்தினர் கூட்டுறவுச் சங்க பத்திரிகை விளம்பரத்தை கண்ணுற்று கிடைக்கப் பெற்றோம். அலுவலகங்களுக்கு தேவைப்படும் வழங்கக்கூடும் படங்களுடன் இணைத்துள்ளோம். வாங்கப்படுகின்றன. வருகை ஒரு முறை கூடத்திற்கு தந்து அனுப்பி வைக்கக்கூடும். பல்வகை பொருள்கள் நவீன துவங்க நாற்காலிகள், மேசைகள், அலமாரிகள், இயந்திரங்களில் ஆவலுடன் ஜனவரி 1999. ஸ்டடி. நண்பர்களே, நாட்டு முன்னேற்றமும் இளைஞர்களின் கடமையும் என்னும் பொருள் குறித்த இந்த கருத்தரங்கில் கலந்து கொள்ள வாய்ப்பளித்தமைக்கு முதற்கண் நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். சமூக பொருளாதார துறைகளிலும் மற்றும் பல்வேறு துறைகளிலும் சிறப்புடன் பணியாற்றி புகழ் பெற்ற அறிஞர் பெருமக்களின் சிந்தனைக்குரிய அறிவுரைகளை கவனமாக கேட்டுக் கொண்டிருந்தேன். நாட்டின் முன்னேற்றத்திற்கு எவையெல்லாம் தடைகளாக இருக்கின்றன என்பதை குறிப்பிட்டு அவற்றை நீக்குவதன் மூலம்தான் நாடு வளம் பெற முடியுமென்று பலரும் இங்கே வலியுறுத்தி பேசினார்கள். சொல்ல முடியாத பல துன்பங்களை தாங்கிக் கொண்டு சென்ற தலைமுறையினர் தங்களுடைய இன்னுயிரையும் தியாகம் செய்ததன் விளைவாகத்தான் உலகத்தில் சுதந்திரம் பெற்ற நாடுகளின் வரிசையில் நாமும் இடம் பெற்றிருக்கிறோம் என்பது உண்மையிலேயே பெருமைக்குரிய விஷயமாகும். சுதந்திரத்திற்காக பாடுபட்ட நம் முன்னோர்கள் எத்தகைய நலன்களை எல்லாம் வருங்கால சமுதாயம் பெற வேண்டுமென்று கனவு கண்டார்களோ அவற்றையெல்லாம் நாம் சென்ற பல ஆண்டுகளாக அனுபவித்து கொண்டு வருகிறோம். அப்படி அவர்கள் பாடுபட்டு பெற்ற சுதந்திரத்தை கண்ணும் கருத்துமாக பேணி பாதுகாப்பதுதான் வருங்கால சந்ததியினருக்கு நாம் செய்ய வேண்டிய கடமையும் பொறுப்புமாகும். சிறந்த பாரம்பரியம் மிக்க நம் நாடு ஒரு காலத்தில் அந்நியருக்கு அடிமைப்பட்டு இருந்ததற்கு காரணம் என்ன என்பதை இந்த நேரத்தில் சிந்தித்து பார்க்க வேண்டும்.
நம்மிடையே அந்த காலத்தில் நாட்டுப்பற்றும் ஒற்றுமை உணர்வும் இல்லாத காரணத்தால்தான் வணிகம் செய்ய வந்த அந்நியர்களின் ஆட்சியில் நாம் அடிமைப்பட்டு பல இன்னல்களை அனுபவிக்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டது. விடுதலைக்காக போராடிய நேரத்தில் மக்களிடையே எந்த அளவுக்கு நாட்டுப்பற்றும் ஒற்றுமை உணர்வும் இருந்தனவோ அவை விடுதலை அடைந்த பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து கொண்டே வந்திருப்பது வருந்தத்தக்கதாகும். இத்தகைய நிலையை தடுத்து நிறுத்த வேண்டியது மிக மிக அவசியம். கல்வி அறிவு உடையவர்களே எல்லா நலன்களையும் பெற முடியும். ஆதலால் அனைத்து மக்களும் கல்வி அறிவு பெற வகை செய்ய வேண்டும். அத்துடன் நல்லொழுக்கமும் கட்டுப்பாடும் உழைப்பில் ஆர்வமும் உள்ள சமுதாயத்தை உருவாக்கும் பணியில் இளைஞர்கள் தங்களை அர்ப்பணித்துக் கொள்ள வேண்டுமென்று கேட்டு உரையை முடித்துக் கொள்கிறேன். கரூரிலுள்ள வளர்மதி எஃகு பொருள் தொழிலகத்தினர் முசிறியிலுள்ள விவசாய கூட்டுறவுச் சங்க மேலாளருக்கு எழுதும் கடிதம். அன்புடையீர், எங்கள் பத்திரிகை விளம்பரத்தை கண்ணுற்று தாங்கள் எழுதிய ஜூன் 6ஆம் நாள் இட்ட கடிதம் கிடைக்கப் பெற்றோம். நன்றி. புதிதாக துவங்க இருக்கும் தங்கள் கிளை அலுவலகங்களுக்கு தேவைப்படும் எஃகினால் செய்யப்பட்ட மேசைகள், நாற்காலிகள், அலமாரிகள் மற்றும் பல்வகை பொருள்களை நாங்கள் வழங்கக்கூடும். பொருள்களின் வண்ண படங்களுடன் கூடிய விலைப்பட்டியலை இணைத்துள்ளோம். நவீன இயந்திரங்களில் உருவாக்கப்படும் எங்கள் பொருள்கள் அரசு, வணிகம், வங்கி மற்றும் பல நிறுவனங்களால் விரும்பி வாங்கப்படுகின்றன. ஒருமுறை எங்கள் பார்வை கூடத்திற்கு வருகை தந்து தாங்கள் விரும்பும் பொருள்களுக்கான தேவையை தெரிவித்தால் அவற்றை விரைவில் அனுப்பி வைக்கக்கூடும். தங்கள் பதிலை ஆவலுடன் எதிர்பார்க்கின்றோம். தங்கள் நம்பிக்கையுள்ள. ஜனவரி 1999. Increasing speed. Study. நண்பர்களே, நாட்டு முன்னேற்றமும் இளைஞர்களின் கடமையும் என்னும் பொருள் குறித்த இந்த கருத்தரங்கில் கலந்து கொள்ள வாய்ப்பளித்தமைக்கு முதற்கண் நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். சமூக பொருளாதார துறைகளிலும் மற்றும் பல்வேறு துறைகளிலும் சிறப்புடன் பணியாற்றி புகழ்பெற்ற அறிஞர் பெருமக்களின் சிந்தனைக்குரிய அறிவுரைகளை கவனமாக கேட்டுக்கொண்டிருந்தேன். நாட்டின் முன்னேற்றத்திற்கு எவையெல்லாம் தடைகளாக இருக்கின்றன என்பதை குறிப்பிட்டு அவற்றை நீக்குவதன் மூலம்தான் நாடு வளம் பெற முடியுமென்று பலரும் இங்கே வலியுறுத்தி பேசினார்கள். சொல்ல முடியாத பல துன்பங்களை தாங்கிக் கொண்டு சென்ற தலைமுறையினர் தங்களுடைய இன்னுயிரையும் தியாகம் செய்ததன் விளைவாகத்தான் உலகத்தில் சுதந்திரம் பெற்ற நாடுகளின் வரிசையில் நாமும் இடம் பெற்றிருக்கிறோம் என்பது உண்மையிலேயே பெருமைக்குரிய விஷயமாகும். சுதந்திரத்திற்காக பாடுபட்ட நம் முன்னோர்கள் எத்தகைய நலன்களை எல்லாம் வருங்கால சமுதாயம் பெற வேண்டுமென்று கனவு கண்டார்களோ அவற்றையெல்லாம் நாம் சென்ற பல ஆண்டுகளாக அனுபவித்து கொண்டு வருகிறோம்.
அப்படி அவர்கள் பாடுபட்டு பெற்ற சுதந்திரத்தை கண்ணும் கருத்துமாக பேணி பாதுகாப்பதுதான் வருங்கால சந்ததியினருக்கு நாம் செய்ய வேண்டிய கடமையும் பொறுப்புமாகும். சிறந்த பாரம்பரியம் மிக்க நம் நாடு ஒரு காலத்தில் அந்நியருக்கு அடிமைப்பட்டு இருந்ததற்கு காரணம் என்ன என்பதை இந்த நேரத்தில் சிந்தித்து பார்க்க வேண்டும். நம் இடையே அந்த காலத்தில் நாட்டு பற்றும் ஒற்றுமை உணர்வும் இல்லாத காரணத்தால்தான் வணிகம் செய்ய வந்த அந்நியர்களின் ஆட்சியில் நாம் அடிமைப்பட்டு பல இன்னல்களை அனுபவிக்க வேண்டிய நிலைமை ஏற்பட்டது. விடுதலைக்காக போராடிய நேரத்தில் மக்களிடையே எந்த அளவுக்கு நாட்டு பற்றும் ஒற்றுமை உணர்வும் இருந்தனவோ அவை விடுதலை அடைந்த பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து கொண்டே வந்திருப்பது வருந்தத்தக்கதாகும். இத்தகைய நிலையை தடுத்து நிறுத்த வேண்டியது மிக மிக அவசியம். கல்வி அறிவு உடையவர்களே எல்லா நலன்களையும் பெற முடியும். ஆதலால் அனைத்து மக்களும் கல்வி அறிவு பெற வகை செய்ய வேண்டும். அத்துடன் நல்லொழுக்கமும் கட்டுப்பாடும் உழைப்பில் ஆர்வமும் உள்ள சமுதாயத்தை உருவாக்கும் பணியில் இளைஞர்கள் தங்களை அர்ப்பணித்துக் கொள்ள வேண்டுமென்று கேட்டு உரையை முடித்துக் கொள்கிறேன். கரூரில் உள்ள வளர்மதி எஃகு பொருள் தொழிலகத்தினர். முசிறியிலுள்ள விவசாய கூட்டுறவுச் சங்க மேலாளருக்கு எழுதும் கடிதம். அன்புடையீர், எங்கள் பத்திரிகை விளம்பரத்தை கண்ணுற்று தாங்கள் எழுதிய ஜூன் 6ஆம் நாளிட்ட கடிதம் கிடைக்கப் பெற்றோம். நன்றி. புதிதாக துவங்க இருக்கும் தங்கள் கிளை அலுவலகங்களுக்கு தேவைப்படும் எஃகினால் செய்யப்பட்ட மேசைகள், நாற்காலிகள், அலமாரிகள் மற்றும் பல்வகை பொருள்களை நாங்கள் வழங்க கூடும். பொருள்களின் வண்ணப்படங்களுடன் கூடிய விலைப்பட்டியலை இணைத்துள்ளோம். நவீன இயந்திரங்களில் உருவாக்கப்படும் எங்கள் பொருள்கள் அரசு, வணிகம், வங்கி மற்றும் பல நிறுவனங்களால் விரும்பி வாங்கப்படுகின்றன. ஒருமுறை எங்கள் பார்வை கூடத்திற்கு வருகை தந்து தாங்கள் விரும்பும் பொருள்களுக்கான தேவையை தெரிவித்தால் அவற்றை விரைவில் அனுப்பி வைக்கக்கூடும். தங்கள் பதிலை ஆவலுடன் எதிர்பார்க்கின்றோம். தங்கள் நம்பிக்கையுள்ள.